கெவுரு மாவு உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? தேங்காய் போட்டு தேங்காய் தூவுனது எப்படின்னு பார்க்கலாம். கெவுரு மாவு உப்பு உருண்டை செய்யலாமா? அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். ரொம்ப சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், கெவுரு மாவு, உப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, நெய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. பொடிசாக கட் பண்ணிங்க பச்சை மிளகாயை. இப்போ பாருங்கள், வெங்காயமாக பொடிசாக கட் பண்ணி தேங்காவை இது மாதிரி கீறிட்டு ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க, நெய் ஊற்ற போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. நல்லா இதை வதக்கிடுங்க. இதை மாதிரி நல்லா வதக்கணும் கடலைப்பருப்பு. அப்போ தான் அது கடிக்கிறதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வெங்காயம் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்குங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. பச்சை மிளகா அதையும் ஒரு கலர் கலரிடுங்க. நல்லா கலரி விட்ருங்க எண்ணெயிலே. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ அந்த மாவு எடுத்து கெவுர் மாவு எடுத்து சேர்த்துருங்க. எண்ணெயிலேயே கெவுர் மாவை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குங்க கெவுர் மாவை. இதை பாருங்கள், இது மாதிரி வரும். எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா இதை மாதிரி கட்டி இல்லாமல் வரும். இதை மாதிரி வந்துடும். நல்லா வதக்கி விட்ருங்க கொஞ்ச நேரம். நல்லா வதக்கிட்டிங்களா பாருங்கள், வதங்கிடுச்சு. கட்டியே இருக்கக்கூடாது. நல்லா இப்படி பிடிச்சி பாருங்கள், இப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி வந்தோடனே நிறுத்திடுங்க. இல்லை உதிரி உதிரியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கலரணும். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ இதை மாவு பேசுறதுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி கொதிக்கணும்.
பாருங்கள், இது மாதிரி ஊற்றிட்டிங்களா? தண்ணி இதை மாதிரி கொதிக்கணும். கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மாவு கலட்டி வச்ச பாருங்க கெவுரு மாவு, அதில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை மாதிரி கலரணும். சுடு தண்ணி ஊற்றுறீங்க, கையை வச்சு கலரிடாதீங்க. இதை மாதிரி கரண்டியை வச்சு கலருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. உருண்டை பிடிக்க வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரேடியே நிறைய ஊற்றுனீங்கன்னா தண்ணி ஆகிடும். பாருங்க, அவ்வளோதான் பிசைஞ்சாச்சு. தண்ணி ஊற்றி கலரியாச்சு. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். சூடாக இருக்குது. சூடு ஆறுன பிறகு பிடிங்க, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஆறுன பிறகு பிசையலாம். அப்படியே இதை வச்சுருங்க. இப்போ நம்ம இதை கலரிட்டோமா, இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டு கலரணும். இப்போ இறக்கும்போது தான் தேங்காய் போடணும். இப்போ இதை மாதிரி கலரி விட்ருங்க. தேங்காய் போட்டு பிசைஞ்சிருங்க. சூடாக தான் இருக்குது, அப்படியே விட்ருங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், சூடாக ஆறிடுச்சு. இப்போ நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். இதை சூடு ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிடுங்க. நம்ம நெய் வச்சுருந்தோம்ல, பிசையும் போது நெய் ஊற்றி பிசைங்க. உங்களுக்கு நிறைய நெய் ஊற்றி சாப்பிட விருப்பம்னா ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும் நெய் ஊற்றினா. இப்போ நல்லா இதை மாதிரி பிசைஞ்சிட்டு பாருங்க, இது மாதிரி பிசைஞ்சிருங்க. நெய் போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா இதை மாதிரி பிசைஞ்சிருங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. சூடு ஆறின பிறகு தான் பிசையணும். சூடோடு பிசைஞ்சிடாதீங்க. சூடு ஆறின பிறகு நெய் ஊற்றி பிசைஞ்சி இதை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க சின்ன சின்னதாக. உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். நான் சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிருக்கேன். அது ஒரே வாயில் சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லா உருண்டையும் இதே மாதிரி பிடிச்சி வச்சு பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சிடலாம். அவ்வளோதான், உருண்டை பிடிச்சாச்சு. எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி அவிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்படியே சாப்பிடக்கூடாது, அவிச்சி சாப்பிடணும். இதை மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்து நெய் தடவிடுங்க. இப்போ இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு வச்சுருங்க. இட்லி தட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து இதில் அடுக்கிடுங்க. உடையாது, எடுத்து நல்லா தாராளமாக வேகமாகவே வைக்கலாம், உடையாதது. எல்லாத்தையும் இதை மாதிரி அடுக்கிடுங்க. அடுக்கியாச்சா? இப்போ எல்லாத்தையும் அடுக்கி இப்போ இட்லி குண்டானே மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து திறந்து பாருங்கள். அவ்வளோதான், வெந்துருச்சு. பதினஞ்சே நிமிஷம் போதும், இல்லைனா பத்து நிமிஷம்.
அவ்வளோதான், வெந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்லாம். ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி சூடாக சாப்பிட்டாவும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சாப்பிட தேங்காய் சட்னி மட்டும்தான் நல்லாயிருக்கும். இதுக்கு கெவுரு மாவு உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. கூட சட்னி வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா இது எல்லாமே ஒரே ஆள் சாப்பிட்றலாம். இதை அவ்வளோ நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த தடவை கெவுரு மாவில் ஸ்வீட் போட்டு எப்படி உருண்டை செய்யுதுன்னு காமிக்கிறேன். ஏற்கனவே ஒரு எள்ளு போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்தது வெல்லமும் தேங்காயும் போட்டு எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். அடுத்த வீடியோ போடுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இப்படியும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம தேங்காய் வச்சுருக்கோம் பாருங்கள் திருவி, அதை எடுத்து இது மேலே தூவிட்டு சாப்பிடுங்களேன், இன்னும் நல்லாயிருக்கும். அந்த தேங்காயும் அதையும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை மாதிரி தேங்காய் தூவிட்டு சாப்பிடுங்க, இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி தேங்காய் தூவி சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல. உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.